ஆவடி மாநகராட்சியில உள்ள ஆவடி பேருந்து நிலையம், அந்த ரயில் நிலையம் இடைப்பட்ட அந்த பகுதியில காவல்துறை இரண்டாவது பட்டாலியன் கைவசம் இருந்த சுமார் நூறு கோடி ரூபாய் மதிப்புள்ள ஒரு நிலத்தை வருவாய்த்துறை இன்று கைப்பற்றியிருக்கிறது. ஆவடி பேருந்து நிலையம், அதை ஒட்டி ரயில் நிலையம், இந்த இடைப்பட்ட பகுதியில இரண்டாவது பட்டாலியன் காவல்துறையினர் பரணி சைக்கிள் ஸ்டாண்ட், அதாவது இரண்டு சக்கர வாகன நிறுத்தத்தை அவர்கள் அனுபவித்து வந்தார்கள். அதற்கு அடுத்தது வந்து பரணி கேன்டீன் அப்படின்ற ஒன்றையும் அவர்கள் நடத்தி வந்தார்கள். இந்த இரண்டு பகுதியும் சேர்ந்த ஒரு நிலப்பரப்பு ஒரு தொண்ணூத்தி ஏழு சென்ட் இன்னைக்கு மார்க்கெட்ல அதனுடைய விலை அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா சுமார் எழுபத்தஞ்சு கோடியிலிருந்து ஒரு நூறு கோடி ரூபாய்க்கு வரை வருமானம் உள்ள நிலப்பகுதி. அதை இன்று வருவாய்த்துறை கைப்பற்றி இருக்கிறது. அந்த சைக்கிள் ஸ்டாண்டுல வர வருவாய் அது பெரும் ஊழல். காவல்துறை இரண்டாவது பட்டாலியன் அவர்கள் வந்து தீபாவளி வந்தா பட்டாசு வியாபாரம் பண்றாங்க, டீ கடை வச்சு நடத்துறாங்க, சைக்கிள் ஸ்டாண்டு வச்சு நடத்துறாங்க.